மனதை வருடிய உண்மை சம்பவம். ஊடு இல்லாம என்ன கலியாணம்? உம்மா சொன்ன வார்த்தைகள் அவன் உள்ளத்தை சிதைத்தது. நான்கு வருடங்கள் அவன் பட்ட கஷ்டங்கள் எல்லாம் மீண்டும் மீண்டும் அவன் கண் முன்னே வந்து போனது. கண்களில் கண்ணீர் சுரந்து கன்னம் வழியாக ஓடுவதை அறியாது அப்படியே சோபாவில் அமர்ந்து விட்டான் சமீர். சுமார் நான்கு வருடங்களுக்கு முன்னர் இருபத்தி ஒரு வயதில் கட்டாருக்கு சென்றவன் ஊருக்கு வந்து மூன்றே மூன்று நாட்கள் உண்மையாய் ஒருத்தியை காதலித்திருந்தான். தைரியமாகவே அப்போது தான் காதலித்தவளின் தந்தையிடம் சென்று தான் உங்கள் மகளை திருமணம் முடிக்கப் போகிறேன் என்று கேட்டவனிடம் அந்த பெண்ணின் தந்தை, எங்கட பிள்ளைக்கு கொடுக்கறதுக்கு ஒண்ணுமில்ல, நாங்க வசதி இல்லாத ஆக்கள், உங்களுக்கிட்ட தொழில் இருக்கா, பிள்ளைய கொண்டு போய் வைக்கிறதுக்கு ஊடு வளவு இருக்கா என்று கேட்ட அந்த கேள்விகளிலே நான்கு வருடங்கள் அவனுக்கு கட்டாரை சொந்தமாக்கியது. தான் காதலித்தவளை கரம் பிடித்து சந்தோஷமாய் வாழ வேண்டும் என்பதற்காக கட்டார் சென்று மிகுந்த கஷ்டப்பட்டு குடும்பத்தையும் கவனித்து நிலம் வாங்கி அழகிய வீடொன்றும் கட்டி முடித்து இப்போது ஊருக்கு வந்திருந்தான். ஆனால் இன்று நிலைமை தலைகீழானது. தன் தங்கைக்கு திருமணம் முடிக்க ஏற்பாடுகள் நடந்திருந்தன. இன்னும் நான்கு நாட்களில் திருமணம். தனது தங்கைக்கு படித்த அரச உத்தியோகம் செய்யும் மாப்பிள்ளையையே குடும்பத்தினர் பேசி முழு ஏற்பாடுகளும் செய்யப்பட்டிருந்தன. ஆனால் இப்போது ஏற்பட்டிருக்கும் பிரச்சினை சமீரின் மொத்த வாழ்வையும் சீரழித்ததாக உணர்ந்தான் அவன். ஆம், தனது தங்கைக்கு பேசிய மாப்பிள்ளையின் வாப்பா இப்போது திடீரென சமீர் தனக்கு கட்டிய புது வீட்டினை மாப்பிள்ளைக்கு சீதனமாக தருமாறு கேட்டிருந்தார். இத்தனைக்கும் இரண்டு நாட்களில் திருமணம். மொத்த உறவுகளுக்கும் சொல்லிவிட்டார்கள். திருமண வேலைகளில் பிஸியாய் இருந்து பின்னிரவில் வீடு வந்து சேர்ந்த சமீரிடம் உம்மா இந்த விடயத்தை சொன்னதும் அவன் உருக்குலைந்து போனான். என்ன மனே செய்யற, இப்படி கேட்பாங்க என்று நினைக்கலையே நாம. காக்காமார் தங்கச்சிக்கு ஊடு கட்டி கொடுக்கிறது ஊர்ல வளமைதானே, அதான் அவியலும் கேட்காங்க. நீ உழைச்சி உனக்கு இன்னொரு ஊடு கட்டுமன, இருக்கிறத கொடுத்து எப்படியாலும் தங்கச்சிய கரையேத்துவோம், அல்லாஹ் உனக்கு சொர்க்கலோகத்தை தருவான் என்று சமீரின் தலையை தடவியபடியே சொன்னாள் அந்த பாமரத்தாய். தாங்கள் இவ்வளவு காலமும் வசித்தது பாழடைந்து போன ஒரு பழைய வீட்டில். அந்த வீட்டினை உடைத்து பின்னர் அதில் தங்கைக்கு ஒரு வீட்டினை கட்டி கொடுக்கலாம் என்று அப்போதே அவன் கனவு கண்டிருந்தான். அந்த மாப்பிள்ளை இப்படி வீடு வாசல் கேட்பார் என்று அவனோ அவனது குடும்பமோ கனவிலும் நினைக்கவில்லை. எதுவுமே வேண்டாம் என்றுதான் மாப்பிள்ளை சொன்னார். ஆனால் அவரின் தகப்பனார் இப்போது அதனை ஏற்றுக்கொள்ளவில்லை. வீடு தராமல் திருமணம் முடிக்க கூடாது என்று நிர்பந்தமாகவே சொல்லிவிட்டார். எத்தனை கனவு கோட்டைகளுடன் கட்டிய வீடு இது. தான் காதலித்தவள் தனக்காக தன்னை திருமணம் முடிக்க நான்கு வருடங்கள் பொறுமையாக இருந்தாள். இன்று அவளிடம் என்ன சொல்வது? நான்கு வருடங்கள் தான் உழைத்த உழைப்பு, எதிர்காலம் அனைத்துமே இன்று இன்னொருவருக்கு கொடுக்க வேண்டியதா? அப்படியானால் தனது திருமணத்தை பற்றி அந்த பெண்ணின் தகப்பனிடம் எப்படி பேசுவேன்? என்ன பேசுவேன்? என்னிடம் இப்போது என்ன உள்ளது அந்த பெண்ணை திருமணம் முடிக்க? விடையில்லா பல கேள்விகளுடன் நீண்ட மணி நேரம் சிந்தித்தவாறே சோபாவில் உறங்கிவிட்டான் சமீர். அதிகாலை ஐந்தரை மணிக்கு அலறிய தொலைபேசியின் சத்தத்தில் கண் விழித்து ஹலோ என்றான். மறுபக்கம் அவன் காதலி. என்ன இன்னமும் படுக்கலையா? இன்றைக்கு வாப்பா கிட்ட பேச வார என்றலாவா? எந்நேரம் வார மணி என்றாள். ஓம், நான் பகலைக்கு வாரேன், வாப்பா கிட்ட பேசுவோம் இன்ஷா அல்லாஹ் நெஞ்சை பற்றி பிடித்தவனாக பதில் சொன்னான். ஷுவரா வாரதானே, பயப்படாம வந்து கதைங்கோ. இப்ப எல்லாம் சரியா தானே இருக்கி, உடும் இருக்கித்தானே? தங்கச்சிர கல்யாணம் முடிய நம்முட கல்யாணத்தை பண்ணுற மாதிரி கேளுங்கோ என்று ஆசையாக பேசியவளிடம் ஓமோம் நான் வந்து பேசுறேன் என்று சொல்லிவிட்டு அழைப்பை துண்டித்தான். தீர்மானம் எடுப்பதில் தடுமாறி போனான். அவனால் மனதை ஒரு நிலைப்படுத்த முடியவில்லை. தனது திருமணத்திற்காக தங்கையின் திருமணத்தில் அவனால் கை வைக்க முடியாது. தங்கை மீதும் குடும்பத்தின் மீதும் அவ்வளவு நேசம் கொண்டவன் அவன். அதற்காக தன் காதலையும் தியாகம் செய்ய முடியாது. காலை பதினோரு மணி இருக்கும். பொறுமை காக்க முடியாதவன் உடனே மோட்டார் சைக்கிளை எடுத்துக்கொண்டு சப்னாவின் வீட்டிற்கு சென்றான். ஓம் வாங்க உள்ளுக்கு என்றார் சப்னாவின் பாப்பா. உள்ளே சென்று கதிரையில் அமர்ந்தான். வந்து கணநாளா, பயணமெல்லாம் எப்படி, நல்லா இருக்கல் தானே என்று சப்னாவின் வாப்பாவிடம் ஓம் என்று தலையை ஆட்டியவன், உங்ககிட்ட கொஞ்சம் பேசத்தான் அவசரமா வந்த என்றான். ஓம் சொல்லுங்கோ என்ற சப்னாவின் வாப்பாவிடம், இவ்வளவு நாளும் உழைச்சத ஊடு கட்டின, இப்ப தங்கச்சிக்கு கல்யாணம் பேசி திடீரெண்டா போல அந்த ஊட்ட தங்கச்சிர மாமனார் ஆக்கள் தங்கச்சிக்கு கேட்காங்க. உம்மாவும் தங்கச்சிர கல்யாணம் அலையப்படா என்று போட்டு அவக்கு ஊட்ட கொடுக்கட்டாம் என்று சொல்லுறா. ஆனா நான் கட்டின ஊடு எனக்கும் சப்னாக்கும் தான், கல்யாணத்தை முடிப்போம் என்று தான் வந்த. இப்ப என்ன செய்யற என்று விளங்கல்ல, அதான் உங்ககிட்ட பேசுவோம் என்று வந்த என்று ஒரே மூச்சில் நடுங்கியபடி சொல்லி முடித்தவன் அப்போதுதான் திரும்பினான். கதவுக்கு பின்னே நின்று அனைத்தையும் ஆவலாக கேட்டு கொண்டிருக்கும் சப்னாவை. அது என்ன என்றாலும் பொம்பளை பிள்ளைக்கு ஊடு கேட்பாங்க, அதுக்கு ஒன்னும் செய்ய இயலா. கல்யாணம் என்றா அப்படித்தான். எனக்கு மகளுக்கு ஊடு கட்ட வசதி இல்லை, மூணும் பொம்பளை புள்ளை, அதுக்குத்தான் நான் நேரம் சென்ன ஊடு ஒண்டையாலும் கட்டி போட்டு வாங்குவேண்டு. யாரு என்றாலும் நம்மட பொம்பளை புள்ள நல்லா இருக்கணும் என்று தானே பாப்பாங்க. ஓம் நீங்க சொல்ற சரிதான், இருந்தாலும் நான் ஊடு கட்டுவேன். பழைய ஊடு இருக்கிற இடத்துல பழச உடைச்சு போட்டு கட்டுவேன். நம்பிக்கை வச்சு நீங்க ஓமண்டா நான் வந்த கையோட கல்யாணத்தை முடிக்கத்தான் யோசிக்க என்றவனிடம், இல்ல மகன், என்ன இருந்தாலும் புள்ளட வாழ்க்கை முக்கியம் எங்களுக்கு. நீங்க இன்னா இருந்ததையும் உங்களோட புள்ளைக்கு கொடுத்து போட்டு வந்தா எங்கட புள்ள எங்க இருக்கிற? ஊடு இல்லாம என்ன கல்யாணம்? எப்படியும் ரெண்டு வருஷத்துக்குள்ள ஊடு ஒன்று கட்டிடுவேன். அல்லாவுக்காக நிலைமைய கொஞ்சம் விளங்கிக்கோங்க ப்ளீஸ். சே சே அப்படியெல்லாம் சரி வரா. என் புள்ளோட வாழ்க்கை எனக்கு முக்கியம். பிள்ளைக்கு வயசு போகுது. ஆறு மாசத்துக்குள்ள உங்களால ஊடு கட்ட ஏழுமண்டா கட்டி போட்டு வாங்கோ, நானே பண்ணித்தாரேன். அதுக்கு மேலேயும் என் புள்ளைய வச்சுக்கி பாத்துக்கிருக்கேலா, மன்னிச்சுக்கோங்க என்று சொல்லிவிட்டு எழும்பி சென்று விட்டார். முகம் காய்ந்து போனான். மொத்த வாழ்க்கையையும் தொலைத்தவன் போல எழும்பி வெளியில் சென்றான். வீட்டை வந்தடைந்ததும் உம்மாவை கூப்பிட்டு, உம்மா அந்த ஊட்ட தங்கச்சிக்கு கொடுங்கோ என்றான். உம்மாவின் கண்களிலிருந்து கண்ணீர் வடிய வந்து அவனை அணைத்து முத்தமிட்டு, நீ எந்த புள்ள என்றார். உம்மா இன்னொரு விஷயம் சொல்றேன், என்ன கோவிக்கானாம். எனக்கு தங்கச்சிர வாழ்க்கை முக்கியம், அதான் ஊட்ட தங்கச்சிக்கு கொடுக்கன். அதுபோல என்னை நம்பி வந்த புள்ள இருக்குமா, நாலு வருஷமா அந்த புள்ள எனக்காக காத்திருக்கு. பாவம் அவளுக்கு வயசு போகுதம்மா. நான் நாளைக்கு கட்டார் போக டிக்கெட் போட்டுட்டேம்மா. ஆறு மாசத்துக்குள்ள என் ரத்தத்தை வித்தாலும் என்னை நம்பி வந்த புள்ளைய நான் முடிக்கணும்மா. தங்கச்சிர கல்யாணத்தை நல்லபடியா முடிங்கம்மா. கல்யாணத்துக்கு நான் இருக்கல்லம்மா. இனி இருக்கிற ஒவ்வொரு நாளும் எனக்கு முக்கியம்மா. நான் இன்றைக்கு கொழும்புக்கு போறேம்மா என்றார். உம்மாவின் முகம் விறைத்து போனது. உள்ளே இருந்த தங்கை ஓடி வந்து சமீரை கட்டிப்பிடித்து அழுதாள். உம்மாவும் சேர்ந்து வீடே அன்று குலுங்கி குலுங்கி அழுதார்கள். ஆனால் சமீரின் மனவேதனையை யாருடைய இதயமும் ஈடு செய்யவில்லை. வந்து நான்கு நாட்களில் மீண்டும் சமீர் பாலைவன நாட்டுக்கு பயணமானான். சப்னாவிடமிருந்து இதுவரை எந்த அழைப்பும் வரவில்லை என்பதும் அவன் இதயத்தை இன்னும் வாட்டியது. வீடே மரண வீடாயிருந்தது. அடுத்த நாள் விமான நிலையத்தில் விமானத்திற்குள் ஏறியதும் தொலைபேசியை ஆஃப் செய்ய எடுத்தவன் அங்கே சப்னாவின் இலக்கத்திலிருந்து ஒரு குறுஞ்செய்தி வந்து கிடப்பதைக் கண்டு மெசேஜை பார்த்தான். உன்னில எனக்கு நம்பிக்கை இருக்கி, இன்னும் ஆறு மாசம் இல்ல ஆறு வருஷம் என்றாலும் உனக்காக காத்திருப்பேன். ஃபி அமானில்லா என்று அனுப்பப்பட்டிருந்தது. பறந்து கொண்டிருந்த விமானத்தின் கீழே பறந்து கிடக்கும் கடல் நீரை விடவும் அதிகமாக அவன் கண்கள் நீரை கொட்டியது. இதற்கான தீர்வை உங்களிடமே ஒப்படைக்கிறேன். நீங்களே முடிவு செய்து கொள்ளுங்கள் சமூகமே. சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் சப்ஸ்கிரைப் செய்துவிட்டு லைக் பட்டனையும் அழுத்திக் கொண்டு உரிய கமெண்ட்களையும் பதிவிட்டுக் கொள்ளுங்கள்.